குவைத் நாட்டிலிருந்து கிடைக்கப்பெற்ற ஒரு துயரமான செய்தியொன்றை இன்று பார்க்க இருக்கின்றோம். குவைத்தில் மாரடைப்பின் காரணமாக ஒரு கிழமைக்குள் 6 பேர் மரணமாகி இருக்கின்றனர். நேற்றும் ஒருவர் மாரடைப்பின் காரணமாக மரணத்தை தழுவி இருக்கின்றார். குவைத் இந்தியா தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவர் மாரடைப்பினால் மரணமாகி இருக்கின்றார் என்ற துயரமான செய்தியாகவே காணப்படுகின்றது. குவைத்தில் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தவர் மைக்கேல் ஜோசப். இவர் நேற்று திடீரென மாரடைப்பினால் மரணமாகி இருக்கின்றார். இவர் புதுக்கோட்டை மாவட்டம் அடுத்த ராசி மங்கலத்தைச் சேர்ந்தவர். இவருடைய தந்த பெயர் ஆரோக்கியம். குவைத் சட்ட நடவடிக்கைகள் முடிந்து மைக்கேல் ஜோசப் அவர்கள் உடலை தாயகம் அனுப்பும் பணியில் தமிழ் மக்கள் சேவை மையம் நிர்வாகிகள் செய்து வருகின்றனர். கடந்த 6 நாட்களில் குவைத் இந்திய தமிழக நபர் 5 பேர் மரணமாகி இருக்கின்றனர். இதில் 4 பேர் மாரடைப்பினால் மரணமடைந்திருக்கின்றனர். இன்று நாங்கள் பார்த்த விடயம், குவைத்தில் 6 நாட்களில் இந்தியா தமிழகத்தைச் சேர்ந்த 5 பேர் மாரடைப்பின் காரணமாக மரணமாகி இருக்கின்றனர் தொடர்பான ஒரு துயரமான செய்தி ஒன்றை இன்று பார்த்திருந்தோம். தகவல் குவைத் தமிழ் பசங்க ஃபேஸ்புக் லைக் பேஜ்.